ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியின் திமுக கூட்டணி கட்சி வேட்பாளர் நவாஸ் கனி வேட்புமனு தாக்கல் செய்தார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் குமாரிடம் கேட்டு வரலாம். குமார், வணக்கம். மக்களவை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலானது திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் தொடர்ச்சியாக தாக்கல் செய்து வருகிறார்கள். தற்போது ராமநாதபுரம் தொகுதியில் திமுக கூட்டணி கட்சி வேட்பாளர் நவாஸ் கனி வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்புமனு தாக்கல் இன்று விறுவிறுப்பாக துவங்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்தியா திமுக கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் வேட்பாளர் நவாஸ் கனி அவர்கள் தற்பொழுது ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சித்தலைவர் விஷ்ணு சந்திரனிடம் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இன்று நடைபெற்ற இந்த வேட்புமனு தாக்கலில் அந்த இந்தியா கூட்டணி கட்சியை சார்ந்த அனைத்து தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளுடன் ராமநாதபுரம் நகர் பகுதியில் ஊர்வலமாக மேலதாளங்களுடன் வருகை புரிந்து ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வேட்புமனு தாக்கல் செய்யும் பொழுது அமைச்சர் ராஜகண்ணப்பன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கார்பசா முத்துராமலிங்கம், முருகேசன், கருமாணிக்கம் ஆகியோருடன் 5 பேர் இந்த வேட்புமனு தாக்கலில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது அந்த வேட்புமனு தாக்கல் என்பது இன்று விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்த உறுதிமொழி ஏற்ப நவாஸ் கனி அவர்கள் தற்பொழுது உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளார். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குமார்.